இப்ப சிம்ம கால சக்கரத்துக்கு 5ஆம் பாவகம். சிம்மத்துக்கே எப்படின்னா எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம், எப்படி நம்ம வந்து பல விஷயங்களை சாதனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இருந்தாலும் உங்களுடைய 2ஆம் பாவகத்தை நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கணும். பொதுவா நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டோம். அப்ப கன்னி அப்படிங்கும்போது புதனுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. சுக்கிர பகவான் இங்க நீச்சம், நல்லா கவனிக்கணும். அப்ப ராசி வந்து நமக்கு சிம்மமா இருந்து சில நாட்கள் வந்து நமக்கு பணத்தை நிறைய கொடுத்தாலும் சில நாட்கள்ல பணம் வந்து கம்மியா கொடுக்கக்கூடிய அமைப்போ அல்லது இழக்கக்கூடிய அமைப்போ கொடுக்கும். நான் வந்து இப்ப வந்து அஷ்டமத்து சனியில இருக்கேங்க மேடம். இப்ப சிம்மத்துக்காரங்களாம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய அஷ்டமத்து சனியை வந்து உங்களுக்கு சனி பகவானா என்னதுங்க, நம்ம எந்த அளவுக்கு உழைப்பையும் தான தர்மத்தையும் பண்றோமோ அந்த அளவுக்கு அவர் வந்து நல்ல அருளை கொடுப்பார், நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்ப உங்களோட தொழில் தடையெல்லாம் நீக்குவார். அப்படின்னா இப்ப சிம்மராசிக்காரங்க எல்லாரும் ஆஹா என்னோடது வந்துருச்சு, நீங்க 3 நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பதமா இருந்தாலும் சிம்மம் வந்து உங்களுக்கு இந்த வித நீங்க செய்யுங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்ப கன்னி அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்பயுமே வந்து நல்ல ஒரு விஷயங்கள் செய்யணும்னா கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனம் எதுவோ அங்க போயிட்டு உங்களுடைய எந்த ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கறதோ, ரொம்ப ஏழையா இருக்கணும் அவங்களுக்கு இது வந்து தாந்திரிகம், ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கறதெல்லாம் அல்லது அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபோன் கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி வாங்கி கொடுக்கறது அவங்களுக்கு அந்த கல்வி சார்ந்து இருக்கணும், படிக்கிறதுக்காக இருக்குதுங்க மேடம் எனக்கு அது வேணும் அப்படிங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நல்ல ஒரு ஸ்கில் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி இந்த போஸ்டர்ஸு, யூடியூப் சேனல் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்க வந்து ஏதாவது போய் ஹெல்ப் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு நல்ல பணத்தையும் தனத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மேற்கொண்டு வந்து இந்த லேபர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, லேபர்னு என்னது ஒரு கம்பெனி பெரிய நிறுவனம் இருக்கும். அந்த நிறுவனத்துல வந்துட்டு டிசைனிங் ஒர்க்கோ அல்லது வந்து ஒரு மாதிரி கலைநயமான இந்த பரதநாட்டியம் இது மாதிரி கலைச்சோலை இது மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த மாதிரி வித்யா கத்துக்கக்கூடிய இடத்துல கூட நீங்க போயிட்டு அங்க இருக்கவங்களுக்கு ஒரு கிளீன் பண்ணக்கூடியவங்க, அப்புறம் இல்லைன்னா துப்புரவு அங்க பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஆடை ஆபரணம் வாங்கி கொடுக்கணும். ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, பணத்தை கொடுக்கறது தான் நமக்கு முக்கியம்னே நினைக்காதீங்க. பணம் அப்படிங்கும்போது ஒரு சுவாமி தரிசனத்துக்கு போறோம், அப்ப தட்டுல வந்து பணம் போடணும், காணிக்கை. அங்க வந்து நம்ம வந்து பொருளை வந்து அம்பாளுக்கோ சிவனுக்கோ அல்லது பெருமாளுக்கோ கொடுப்போம். ஆனா அந்த தட்டுல போடும்போது நம்ம என்ன கொடுப்போம், காணிக்கை தான் சொல்லுவோம். காணிக்கைங்கிறது வேற.
ஆனால் நீங்கள் இது மாதிரி மனுஷாளுக்கு செய்யும்போது எப்பயுமே தானம் தர்மம், ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அதே போல் ஏதாவது ஆடை ஆபரணம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வழிபாடு எடுக்கிறதுக்கு சிவன் வழிபாடு நீங்கள் போகணும். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி எங்க இருக்குதுன்னு பாருங்க. அந்த நந்திக்கு உங்களால முடிஞ்ச ஒரு இந்த மணிம்பாங்க, அந்த சிவப்பு கயிறுல ஒரு சின்ன மணி மாதிரி வாங்கி உங்களோட பிரார்த்தனை எல்லாம் வேண்டி கட்டி விட்டுட்டு வாங்க. இது சில கோயில்ல இருக்குது, சிவன் கோயில்ல இருக்கு. உங்க ஊர் சார்ந்து எங்க இருக்குதுன்னு பாருங்க. அந்த மாதிரி நீங்க எடுக்கும் போது உங்களுக்கு நந்தி பகவான் காதுல தான் நம்ம வந்து நான் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், தொழில் கிடைக்கணும், எனக்கு வெளிநாடு போகணும், இது மாதிரி நம்ம சொல்லுவோம். அது போல இந்த மணி வாங்கி கட்டுறதுனால உங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றும் அப்படிங்கிற. ஏன்னா அந்த இன்மையில் நன்மை தரும் சிவன் கோயில் இருக்குல்ல மதுரையில, அதுல கூட நான் வந்து திருமண தடை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அங்க போய் வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நந்தி தேவனுக்கு, நந்தி பகவான் இருப்பாரு, அவருக்கு மணி வாங்கி கட்டிடுங்க அப்படின்னு. கருப்பு கயிறு ஆகாது, சிகப்பு கயிறுல கட்டுங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நீங்க என்ன டீப்பா டெப்தா வேணும்னா ஃபோன் நம்பர் பண்ணி நீங்க கேளுங்க. உங்களுக்கு என்ன விஷயத்துல வர, எனக்கு நல்ல மனைவி, நிறைய காசு பணம் செல்வத்தோட வருவாங்களா அப்படின்னு கேட்பீங்க. குரு சுக்கிரன் புதன் நல்லா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு இது கிரகம். அடுத்தது 2 9 11ஆம் பாவகம் நல்லா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான குபேரனாக இருக்கக்கூடிய வாழக்கூடிய தன்மையா வந்து உங்களுக்கு வரன் அமையும் அப்படிங்கிற. இதே மாதிரி பெண்கள் இப்பெல்லாம் ரொம்ப டிமாண்டு, நிறைய படிச்சிடுறாங்க, ஐடியில இருக்காங்க, டாக்டரா இருக்காங்க, டீச்சிங் லைன்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க, நல்லா கை நிறைய சம்பளம், எல்லா 60,000 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த அளவுக்கு வந்து பசங்களுக்கிட்ட வருமானம் இருக்கா, அல்லது சொத்து இருந்துச்சுன்னா வருமானமோ படிப்போ அங்க இல்லை. அப்ப நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இனி வரக்கூடிய காலகட்டம்லாம் ஏதாவது ஒரு இதுல வந்து விட்டு கொடுத்துதான் திருமணம் பண்ணணும். நம்ம வந்து எல்லாமே கரெக்டா நிறக்க எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. எனக்கு காசு மட்டும்தாங்க முக்கியம் அப்படின்னா அது சொட்டையோ நெட்டையோ குட்டையோ நமக்கு அழகா பார்க்காம அந்த பார்த்து மட்டும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம இப்போ வர பெண்களுக்கெல்லாம் நம்ம வந்து அட்வைஸ் சொல்றக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அந்த திருமணம் சார்ந்து நம்ம ஒரு வீடியோவை நான் சொல்றேன். எல்லா ராசிக்கும் எப்படி அமையும், 7ஆம் பாவகம் 8ஆம் பாவகம் எப்படி இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கை அமையும், அங்கேயும் 2ஆம் பாவகத்தை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வாழ்க்கை எப்படி அமையுங்கிறத நம்ம அது இன்னொரு விஷயமா நம்ம ஒரு 2 மணி நேரம் பேசுவோம். ஸோ இந்த மாதிரி குபேரனுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு சிம்மத்துக்கு இந்த வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்தது நம்ம கன்னிக்கு போகலாம்.